போன வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா இந்த கேம்பெயினோட ரிசல்ட் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா 7 வாட்ஸ்அப் வந்திருக்கு. காஸ்ட் பர் லீட், சரிங்களா? அதை தான் நம்ம பெட்டர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 27 ரூபா போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு கேம்பெயின், சரிங்களா? சேம் கான்செப்டில் இன்னொரு கேம்பெயினும் கிரியேட் பண்ணி எடுத்ததில் 16 ரூபா சம்திங் வந்து நம்மளுக்கு இதாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 11 ரூபா நம்மளுக்கு மிச்சம் இருக்குது. என்ன கான்செப்ட் அப்படின்னா, நம்ம கீவேர்ட்ஸ் நிறையா கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அது வந்து கம்மியான காஸ்ட்டில் கீவேர்டு அதிகமாக கொடுத்தா என்ன ஆகும்னா ரிசல்ட் வந்து காஸ்ட் பர் லீடு அதிகமாக போகும். அப்போது பிரிச்சுக்கணும். எந்த கீவேர்டு வந்து எனக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குதோ அந்த கீவேர்ட்ஸை மட்டும் நான் சூஸ் பண்ணிக்கிட்டு ப்ராப்பராக 2 கேம்பெயின் ரன் பண்ணணும். 2 கேம்பெயின் ரன் பண்ணும்போது நம்மளுக்கு எது நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அதை வந்து நம்ம இன்னும் ஆட்டோமேஷன் பண்ணணும், சரிங்களா? இதுதான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், சரிங்களா? அதே மாதிரி இது full and full male category தான். ஸோ உங்களுக்கு தெரியும் பாருங்க. ஸோ நல்ல ரிசல்ட், சரிங்களா? ஆக்சுவலாக இங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ் வரைக்கும் தான் பிஸ்னஸ்னால் என்ன, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப் மேக்ஸிமம் பர்சன்ஸ் எடுத்து வைக்கிற ஏஜ். அப்போ கரெக்டாக தான் போய் ரீச் ஆயிருக்கு. ஸோ ஏஜில் கூட நம்ம ஃபில்டர் பண்ணலாம், கீவேர்ட்ஸில் ஃபில்டர் பண்ணலாம், லொக்கேஷனில் ஃபில்டர் பண்ணலாம், ஏன் இன்ட்ரெஸ்ட்டில் கூட ஃபில்டர் பண்ணலாம். ஸோ இத்தனை விஷயங்களும் அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் சக்ஸஸ் ஆக முடியும். இதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நம்ம காசு வந்து லாஸ்ட்டு தான், சரிங்களா? ஸோ அதனால் ப்ராப்பராக பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.